Ashwin Bhakti Media நேயர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள் பல. சென்ற முறை பல வீடியோக்கள் நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாந்திரிக மூலியமாக சில எளிமையான Parikarangal எப்படி அப்படின்னா, எல்லாருக்குமே வாழ்க்கையில் இந்த நோய் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த நோய் போகணும், படிப்படியாக நோயை முழுமையாக குணப்படுத்த முடியலனாலும் நம்ம சித்தர்கள் அருளிய ஒரு சில எளிமையான பரிகாரம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மாதுளம்பழம், மாதுளை மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதுளை மரத்தில் இருக்கக்கூடிய மாதுளம் பூ, அது பிஞ்சு விடுறதுக்கு முன்னாடி அந்த பூவை பறித்து முருகனுக்கு செவ்வாய் உரையில செவ்வாய்க்கிழமையில நீங்கள் அந்த மாதுளம் பூ மாலை அணிவித்து வந்தால் படிப்படியாக கேன்சரே குறையும். இது வந்து எந்த முருகனுக்கு சார் போடணும்? செவ்வாய் எனர்ஜி அதிகமாக உள்ள முருகனுக்கு தான் போடணும். செவ்வாய் எனர்ஜி யாருக்கு இருக்கும்? இப்போ போர்க்களம் அப்படின்னாலே என்ன, சண்டை, கத்தி குத்து வெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் எனர்ஜி உள்ள கோவில் முருகன் கோவில் ஏதோ அந்த கோவிலுக்கு போய் போடணும். இப்போ நம்ம ஒரு கோயிலை எடுத்து சொல்லிட்டோம்னு வைங்களேன், உடனே அந்த கோயில் ஃபேமஸ் ஆயிரும். ஏன்னா எப்படி ஃபேமஸ் ஆகுது, இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்கும் அப்படிலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ரொம்பவும் எளிமையான ஒரு முருகன் கோவில் தான். இந்த கோயிலுக்கு போய் திருச்செந்தூர் போங்க, பழனி போங்க, சுவாமிமலை போங்க, எல்லா கோயில்களும். இப்போ திருப்பரங்குன்றம் பாருங்க, திருமணம், திருச்செந்தூர் சண்டை போட்டு ஜெயிச்சு வந்த இடம்தான். ஆனால் திருச்செந்தூர் போகலாம், பட் இருந்தாலும் பழனிக்கு தான் போகணும். அப்போ பழனிக்கு எல்லாராலையும் போக முடியாது. அப்போ வீட்டு பக்கத்துல உடைய முருகனுக்கு நோய் படிப்படியாக குறையணும்னா மாதுளம்பூ மாலை போடுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இதை வந்து நம்ம ஒரு பரிகாரமாக எடுத்துக்கிறோம்.